இன்னும் ஒரு பக்கம் அன்புக்குரியவர்களே, ஹராமான உறவுகளையும் தவிர்ந்து கொள்ள வேண்டிய அல்லது விட்டு விலக வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். பிப்ரவரி 14 வருகிறது. காதலர் தினம் என்ற பெயரில் என் ஈமானிய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் யுவதிகளும் சீரழிந்து போகிற, சின்னா பின்னப்பட்டு போகிற நாள். அன்புக்குரியவர்களே, அதை பற்றிய மார்க்க தீர்ப்புகள் மனச்சாட்சி உள்ள எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவன் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. பண்பாட்டை நேசிக்கிற, கலாச்சாரத்தை நேசிக்கிற, ஒழுக்கத்தை நேசிக்கிற எந்த சமயத்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் உண்மையாக வெறுக்கிற ஒரு நாள் அந்த நாள். அவ்வளவு அனாச்சாரங்கள் இந்த சமுதாயத்தில் இன்று காதலின் பெயரால் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. காதலின் பெயரால் நடக்கிற தற்கொலைகள், காதலின் பெயரால் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள், காதலின் பெயரால் நடக்கிற ஏமாற்றங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிற இளைஞர் யுவதிகளை ஒரு 6ஆம் ஆண்டு, 7ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டுக்கு வந்துவிட்டால் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து தொற்றிக் கொள்ளுகிற ஒரு புற்றுநோயாக இன்று இந்த நிலைமை மாறி போயிருக்கிறது. இந்த நிலைமை மாறி போயிருக்கிறது. வாழ வேண்டிய வயதில் என் யுவதி தற்கொலை செய்து கொள்கிறாள். ஒரு சில பிள்ளைகளோடு திருமணத்திற்கு முன்னரான உறவு, அன்புக்குரியவர்களே, திருமணத்திற்கு முன்னரான கற்பமும் கற்பம் கலைத்தலும் சர்வ சாதாரணமாக மாறி போயிருக்கிற சூழல். உம்மாவும் பாப்பாவும் என்ன செய்வது என்று தெரியாமல் ரகசியமாக கலைத்து விட்டு வந்து குந்திக் கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். யாரோ ஒருத்தனை ஏமாற்றிவிட நினைக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கான மிக மோசமான ஒழுக்கக்கேடுகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது, அந்த ஒழுக்கக்கேடுகளின் உச்சகட்டமாக அதை அங்கீகரிக்கின்ற விஷயமாக இந்த காதலர் தினம் என்ற பேரில் இன்று இந்த சமுதாயத்தில் மேற்குலகால் திட்டமிட்டு திணிக்கப்பட்டிருக்கிறது. காதலை பெரியோரு விஷயமாக காட்டி, அதை ஒரு பெரியோரு உறவாக காட்டி, அதற்கான எத்தனையோ அன்பளிப்பு பொருட்களும் அதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று கட்டமைக்கிற அளவுக்கு இன்று அன்புக்குரிய சகோதரர்களே அந்த மோசமான உறவினுடைய விளைவு போய்கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொன்னால், இன்றைய கால சூழலில் காதல் என்பது பெரும் பாவங்களின் ஒட்டுமொத்த வடிவம். காதல் என்பது பெரும் பாவங்களின் ஒட்டுமொத்த வடிவம். அல்லாஹ் ஹராமாக்கிய அத்தனை விஷயங்களினதும் கூட்டு காதலாக மாறி போயிருக்கிறது. அதற்குள் இணை வைப்பு இருக்கிறது, அதற்குள் ஏமாற்றம் இருக்கிறது, அதற்குள் மோசடி இருக்கிறது, அதற்குள் மோசமான அனாச்சாரங்கள், அசிங்கங்கள் இருக்கின்றன, அதற்குள் பெற்றோரை ஏமாற்றுகிற விஷயம் இருக்கிறது, அதற்குள் உம்மா அப்பாவுடைய மனதை நோகடிக்கிற உக்கூக்குல் வாலிதைன் என்ற பெரும்பாவம் இருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக பெரும்பாவங்களின் முழு வடிவமாக மாறி போயிருக்கிற இந்த காதலால், இந்த காதலின் அசுத்தத்தால் நிரம்பி போயிருக்கிற உள்ளத்தில் எப்படி உயிரோட்டம் உள்ள ரமலான் வர முடியும்? எப்படி வர முடியும்? என் சகோதரன், என் சகோதரி ஈமானிய உணர்வுள்ளவள், தன் தாயை விட, தந்தையை விட, படைத்த ரப்பை விட நேற்று கண்ட ஒருத்தனை உயிரை விட மேலாக நேசிக்கிறான், உயிரை விட மேலாக நேசிக்கிறான். அந்த நேசத்தினுடைய விளைவு இரவு முழுக்க கோல் பேசிவிட்டு சுபகு தொழுகைக்கு எழும்பாமல் தூங்குகிறான் என் ஈமானிய சகோதரன், என் ஈமானிய சகோதரி எப்படி தூங்குகிறாள்? அவளுடைய வேலைகள் எல்லாம் கோல் பேசுவதிலும் அதிலே ஈடுபாடு காட்டுவதிலும் மெசேஜ் பண்ணுவதிலும் கழிகிறது. படிப்பிலே கோட்டை விடுகிறான், படிப்பிலே கோட்டை விடுகிறாள். எத்தனையோ எக்ஸாம்கள், பெற்றோர்கள் கண்ணீரோடும் கம்பளையோடும் இருக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நான் ஒரு பகுதியினுடைய திருமண பதிவாளராக இருக்கிறேன் என்ற அடிப்படையில் திருமணம் முடிந்த கையோடு பெற்றோர்கள் வந்து பேசுவார்கள். என்ன செய்ய மௌலவி, அறவே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவனுக்கு தகுதியும் இல்லை, இருந்தாலும் என்னை நிர்பந்திக்கிறாள், வெறுப்போடு முடித்துக் கொடுத்திருக்கிறேன், என்னையாவது செய்து தொலையட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை விட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி முதல் நாளில் சாபமிட்டு விட்டு போகிற பெற்றோர்களை சந்தித்திருக்கிறோம். பெற்றோர்களை சந்தித்திருக்கிறோம். இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். யாருமே 18 20 வருடம் ஒரு பிள்ளையை பார்த்து பார்த்து வளர்த்து அந்த பிள்ளைக்காகவே வாழ்ந்து, ஒரு தந்தையாக நானும் அனுபவிக்கிற உணர்வு, நீங்களும் அனுபவிக்கிற உணர்வு, ஒவ்வொரு தாயும் அனுபவிக்கிற உணர்வு, பிள்ளை உருவாகிவிட்டது என்று தெரிந்தாலே வாழ்க்கையை தியாகம் செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். எங்கள் ஆசா பாசங்களை துறக்க ஆரம்பிக்கிறோம். பிள்ளைக்காக ஓடுகிறோம், பிள்ளையின் சந்தோஷத்திற்காக வாழுகிறோம். பிள்ளையின் முகத்தில் சிரிப்பு என்றால் நாங்கள் சிரிக்கிறோம், பிள்ளை கவலையாக இருந்தால் நாங்களும் கவலையாக இருக்கிறோம், பிள்ளைக்கு நோய் என்றால் நாங்கள் அவதிப்படுகிறோம். என்றாவது ஒரு நாள் எனக்கும் காய்ச்சல், பிள்ளைக்கும் காய்ச்சல், என்னிடத்திலே காசு கொஞ்சம் தான் இருக்கிறது, பிள்ளை இருக்கட்டும் நான் போய் மருந்தெடுக்கிறேன் என்று போய் மருந்தெடுத்த வாப்பாமாரை நாம் சந்தித்திருக்கிறோமா? அல்லது பிள்ளைக்கு மருந்தெடுப்போம் என்று தன் காய்ச்சலையும் நோயையும் அடக்கிக் கொண்டு ஏதோ ஒரு பெனடோலோடு கடந்து போகிற, ஏதோ ஒரு சின்ன ஒரு மாத்திரையோடு கடந்து போகிற தந்தைமார்களையும் தாய்மார்களையும் தானே இந்த சமுதாயத்தும் சந்தித்திருக்கிறது. இப்படி உணர்வுகளோடு வளர்த்து, இப்படி பார்த்து பார்த்து வளர்த்து, எதை உடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்த்து வளர்த்தவர்களை ஒரு 18 20 என்று வருகிற பொழுது யாரோ ஒருத்தன் குறுக்கால வந்தான், யாரோ ஒருத்தன் கோல் பண்ணினான், யாரோ ஒருத்தன் மெசேஜ் பண்ணினான், வகுப்பிலே ஒன்றாக படித்தான், கல்லூரியிலே ஒன்றாக சேர்ந்தான், பல்கலைக்கழகத்திலே ஒன்றாக இருந்தான் என்று அவன் காட்டிய ஏமாற்று வார்த்தைகளுக்கு பின்னால் என் சகோதரி ஓடி போகிறாளே. இந்த வலியும் வேதனையும் தாங்க முடியாமல் அவமானத்தோடு கூனி குறுகி குடும்பத்திற்குள் வர முடியாமல் எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடு அவஸ்தையோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. இந்த வேதனையும் இந்த கொடுமையும் அன்புக்குரிய சகோதரர்களே அவர்களை சும்மா விடும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? அந்த வேதனையை பெற்றோர்கள் மனதில் விதைக்கிற ஒரு நாளாக இந்த காதலர் தினம் என்கிற இந்த தினமும் அந்த உறவும் மாறி போயிருக்கிறது. ஆனால் இன்று பெற்றோர்கள் கூட சில இடங்களில் அதற்கு உடந்தையாக இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பிள்ளை இன்னாரை லவ் பண்ணுகிறார் என்பதை பெருமையாக பேசுகிற தாய், பெருமையாக கதைக்கிற தந்தை, கோல் வந்தால் எடுத்துக்கொண்டு கொடுக்கிற உம்மா, யாரா கோல் பண்ணுகிறார் போய் பேசு என்று அனுமதியோடு அனுப்பி வைக்கிற வாப்பா, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? நரகத்து படுகொலிக்குள் என் பிள்ளையை தள்ளி மூடுவதற்கு நான் வழி வைத்துக் கொடுத்துக் கொண்டு ஒழுக்கத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உறவுகள் துண்டிக்கப்பட வேண்டும். இந்த ரமலான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், இந்த ரமலான் உயிரோட்டம் உள்ள ரமலானாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உறவுகள் துண்டிக்கப்பட வேண்டும். அல்லாஹுவோடு உள்ள உறவு உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த உயிர்ப்பித்தல் தான் இந்த ரமலானை உயிரோட்டம் உள்ள ரமலானாக மாற்றும். அன்புக்குரியவர்களே, ரமலானை சந்தித்து விட்டால் அந்த ரமலானை இந்த உணர்வுகள் சரியாக இருக்கிற நிலையில் சந்திப்போம் என்றால் நிச்சயமாக சந்தோஷமான திருப்தியான ஒரு ரமலான் இந்த ரமலானாக எங்களுக்கு கிடைக்கும். இபாதத்துகளை பற்றியும் அதில் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றியும் நிறைய பேசியிருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நல்ல இபாதத்துகளை செய்வோம், அல்லாஹுக்காக வாழ்வோம். அல்லாஹுக்காக வாழ்தல் என்கிற உணர்வு மட்டும்தான் இந்த உலகத்தில் வெற்றி அமைக்கும். எனவே அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, உயிரோட்டமுள்ள ரமலான், அல்லாஹுடைய அருள் நிறைந்த ரமலான், அல்லாஹுடைய மன்னிப்பு நிறைந்த ரமலான், வாழ்க்கையின் கடைசி ரமலான் இன்ஷா அல்லாஹ். இந்த இடத்தில் இருந்து சொல்லுகிறேன் அன்புக்குரியவர்களே, 1448 இன்னும் ஒரு ரமலானை சந்திக்கிற வாய்ப்பை அல்லாஹ் தர வேண்டும். ஆனால் எனக்கோ உங்களுக்கோ அது கிடைக்கும் என்று தெரியாது. சில நேரம் என்னுடைய ஜனாசா செய்தியை அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னால் நீங்கள் கேட்கலாம். இந்த சபையில் இருக்கிற வாலிபர்கள், இந்த சபையில் இருக்கிற சகோதரர்கள் பலருடைய ஜனாசா செய்தியை நானும் கேட்கலாம். விடைபெறுகிற இந்த உலகில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காகவும் கொஞ்சம் ஓடுவோம், அல்லாஹுக்காகவும் கொஞ்சம் ஓடுவோம், அல்லாஹுடைய அன்புக்காக கொஞ்சம் ஓடுவோம், நிரந்தரமான சுவனத்திற்காக கொஞ்சம் ஓடுவோம். அன்புக்குரியவர்களே, என் வாழ்வின் கடைசி சந்தோஷம் எது தெரியுமா? இந்த உலகின் வாழ்ந்து கழித்த நாட்களில் என் கடைசி நேரம், என் சக்கராத்தில் என் உயிர் துடிதுடித்துக் கொண்டிருக்கிற நேரம், என் தொண்டை குழிக்குள் உயிர் வருகிற பொழுது, இதோ நீ போகிற இடம் என்று சுவர்க்கத்து காட்சிகள் என் கண்முன்னே காட்டப்படுமே, சுவனத்து காட்சிகள் என் கண்முன்னே காட்டப்படுமே. அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம், அந்த திருப்தி என் வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் என் ஈமானிய உறவுகளே, அதற்கு பின்னர் எல்லாமே சந்தோஷம். சகோதரர்களே, நான் ஆசைப்பட்டதை விட பெரிய வாழ்க்கை. இன்று செங்கல்லால் கட்டுகிற ஒரு வீட்டுக்காக, ஒரு கங்கிரீட் கல்லால் கட்டுகிற ஒரு வீட்டுக்காக, ஒரு சிமெண்ட் கல்லால் கட்டுகிற ஒரு வீட்டுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேனே, அதோ சுவர்க்கத்தில் எனக்காக தங்கத்தாலும் வெள்ளியாலும் முத்துக்களாலும் மரகதத்தாலும் கட்டப்பட்ட வீடுகள் சகோதரர்களே, ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் வீடுகள். நான் ஒரு உலக துண்டு வாங்க வேண்டும் என்பதற்காக 10 வருடங்கள் வெளிநாட்டிலே உழைத்தேனே, இந்த ரமலானை நான் சரியாக உயிர்ப்பித்தால் என் சாட்டை வைக்கிற இடம் இந்த உலகத்தை விட பெரியது தெரியுமா? எனக்கு அல்லாஹு தாலா நான் ஊன்றி போகிற ஊன்றுகோலை வைக்கிற இடமாக சொர்க்கத்தில் தருவது இந்த உலகத்தை விட பிரம்மாண்டமான ஒரு காணி. அன்புக்குரியவர்களே, அனுபவிக்க அனுபவிக்க தெவிட்டாத அழுக்காத எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அத்தனை விருப்பங்களோடும் அனுபவிக்கிற அப்படி ஒரு இன்பம் அன்புக்குரியவர்களே எனக்கும் உங்களுக்காகவும் வாக்களிக்கப்பட்டு காத்திருக்கிறது. சகோதரர்களே, அந்த சந்தோஷத்திற்கு அவசரப்படுவோம், அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுவோம், அந்த சுவனத்தை காண வேண்டும் என்று விரும்புவோம். எப்படி இருக்கும் சகோதரர்களை யோசித்து பாருங்களேன். எப்படி இருக்கும் தங்கத்தால் ஒரு வீடு, முத்தால் ஒரு வீடு, மரகதத்தால் ஒரு வீடு, மண்ணெல்லாம் கஸ்தூரி, வீசுகிற காற்றெல்லாம் கஸ்தூரி, அப்படி வாசம் வீசுகிற எந்த ஒரு சடைவும் இல்லாத ஒரு உலகம் என்றால் அது எப்படி இருக்கும்? சில எடிட்டிங்களை பார்க்கிறோமே, நீரருவிகளை பார்க்கிறோமே, சில நேரம் நாங்கள் காஷ்மீரை பார்க்கிற பொழுது, சில நேரம் சுவிட்சர்லாந்தை பார்க்கிற பொழுது, ஆஹா, இப்படி ஒரு இடத்தில் அல்லவா வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே. நிறைய பேருக்கு வாழ்க்கையின் கனவாக அப்படி ஒரு இயற்கையை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே. இதையே படைத்து அவனுடைய கொசுவினுடைய இறக்கைக்கு கூட பெருமதி இல்லை என்று சொன்ன அல்லாஹ் எங்களுக்காக எப்படியெல்லாம் அழகாக படைத்திருப்பான், எப்படியெல்லாம் அழகாக அமைத்திருப்பான். போட்டி போடுவோம் அன்புக்குரியவர்களே, ஆசையோடு போட்டி போடுவோம். இந்த ரமலானின் கடைசி நாள், பெருநாள், மறுநாள் நான் மௌத்தாகினால் என் வாழ்க்கை அடுத்த கால் சுவர்க்கத்தில் வைக்கப்பட வேண்டும் என்கிற உத்தரவாதத்தோடு, அந்த ஆசையோடு இந்த ரமலானை கழிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து இந்த பூமியிலிருந்து விடைபெறுகிற பொழுதும் உத்தமர்களாக விடைபெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.